தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 98, பெருமை. குறள் எண் 974. ஒருமை மகளிரே போலப் பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், ஒரே ஒருவன்பால் அன்பு கொண்டு வாழும் கற்புடைய மங்கையரைப் போல பெருமை குணமும் ஒருவனுக்கு தன்னைத்தானே நல்வழிப்படுத்தி நடந்தொழுகும் முறையால் உண்டாவதாகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், ஒரு மங்கை தன்னைத்தானே நல்வழிப்படுத்தி நடந்து கொள்ளும் பெருமையான செயல்தான் தான் ஒருவனுக்கு மட்டும் சொந்தமானவள் என்பதன் பொருளாகும். அது மட்டுமின்றி கற்புடைய மங்கை என காலம் போற்றவும் செய்யும். அப்படிப்பட்ட மங்கை தன்னைத்தானே ஒழுங்குபடுத்தி நடந்து கொள்ளும் ஒருவனுக்கே வாழ்க்கை துணையாக அமைவாள். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.